சாத்தூர் தொகுதிக்கு வந்திருக்கேன். இந்த மாதிரி பட்டாசு தொழிற்சாலையில வந்து ஆக்சிடென்ட் ஆகி விபத்து இருந்த மக்களை சந்திக்க வந்திருக்கோம். இங்க நாலு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தேமுதிக சார்பாக என்னால் முடிஞ்ச உதவியை இங்க செய்ய வந்திருக்கோம். இது வந்து ஒரு தொடர் கதை கதையா போயிட்டே இருக்கு. ஏன்னா இந்த எலெக்ஷன் அறிவிச்ச தேதியிலேருந்து வேட்பாளராக நான் இங்க இருக்கும்போது நான் வந்து சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது தொடர்ந்து இதே மாதிரி பாதிப்புகள் தொடர்ந்து விருதுநகர் மாவட்டம் முழுவதும், சாத்தூர், விருதுநகர், சிவகாசி பகுதி முழுவதும் பட்டாசு தொழிற்சாலையில ஒர்க் பண்றவங்க எல்லாருமே ஆக்சிடென்ட்ல பாதிக்கிறாங்க, உயிரிழக்கிறாங்க. இது ஒரு நிரந்தர தீர்வு கவர்மெண்ட் கொடுக்கணும். ஏன்னா இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து நிதி வழங்குறது சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தாலும் அது வந்து அது எவ்வளவு நாளுக்கு அது பயன்படும். ஏன்னா ஒரு உயிர் இழப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் ஒரு குடும்பத்துல, அது எவ்வளவு அவங்களுக்கு குடும்பத்துல பாதிக்கும். அதனால இது ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கணும் இந்த நேரத்துல அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
ஆனா அந்த பட்டாசு தொழிலாளருக்கு கொடுக்குற, அந்த அரசு கொடுக்குற நிவாரணத்தை உயர்த்தி கொடுக்க சொல்லி அதிமுக தேமுதிக கூட்டணி தமிழக அரசை வலியுறுத்துக்கிற வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. அதுதான் சொல்றேன், அந்த உதவி வந்து கூடுதலாகவும் கொடுக்கணும், அதே சமயம் நிரந்தர தீர்வும் இதை கொடுக்க கொடுக்கணும். ஏன்னா நம்ம கூடுதலா காசு கொடுக்கறப்ப உயிர் சேதம் ஆயிட்டே தான் இருந்தாலும் நம்ம காசு கொடுக்கறதுனால அந்த உயிர் சேதம் குறைய போறது இல்லை. அது உயிர் சேதம் தடுக்கிறதுதான் ஒரு அரசாங்கத்தோட வேலையா இருக்கணுமே தவிர உதவி பண்றது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஊக்குவிக்க ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
பெரும்பாலும் வந்து கள்ளச்சாராயத்துக்கு வந்து குடிச்ச இறந்தவங்க வந்து பத்தாயிரம் பத்து லட்சம் கொடுத்தாங்க. ஆனா இங்க உள்ள மக்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து பத்து லட்சம் கொடுத்தாங்க. வந்து பட்டாசு வெடி விபத்துல இருந்தவங்களுக்கு பத்தாது அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
இது எப்படி நம்ம பாக்க, இது வந்து பாத்தீங்கன்னா குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப கள்ள சாராயம் காய்ச்சறது வந்து திமுக அரசு ஆதரிக்கிறதுனாலதான் அது வெளியே வரக்கூடாதுன்னு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து உடனடியாக மூட பாக்குறாங்க. இந்த மாதிரி இடத்துல வந்து இது எல்லாமே பிரைவேட் ஒரு விஷயமா தான் இருக்கு. பட்டாசு தொழிற்சாலை எல்லாம் பாத்தீங்கன்னா பிரைவேட்டான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ பிரைவேட்டா இருக்கிறப்ப அரசாங்கம் அதை கொடுக்கணும் என்றதுக்காக மூணு லட்சம்ன்றாங்க. அந்த மாதிரி விஷயத்துல கவர்மெண்ட்டே இருக்கிறதுனாலதான் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து ஒரு மூடி மறைக்க பாக்குறாங்க.
ஆனா இப்ப இந்த கள்ளச்சார கள்ளக்குறிச்சி விஷயம் மறைவதற்கு முன்னாடியே இன்னைக்கு மரக்காணத்துல வந்து கள்ளச்சாராயம் வந்து குடிச்சு இப்ப ஒரு நாலஞ்சு பேர் அட்மிட் ஆயிருக்கிறாங்க.
அது
இந்த கள்ளச்சாராய கலாச்சாரம் தொடர்ந்து தமிழகத்துல இருந்துட்டு இருக்குது. இதை வந்து எதிர்த்து ஏதாவது போராட்டம் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, இப்ப இப்ப கூட நீங்க அதிமுகவும் சரி தேமுதிக சார்பாக நீங்க tamilnadu முழுவதும் நாங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் செஞ்சிருக்கோம். இதே மாதிரி எங்க அண்ணியாரும் சரி அண்ணன் எடப்பாடி அண்ணனும் சொன்னா இதே மாதிரி தொடர்ச்சியா போயிருந்து மீண்டும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இப்ப மரக்காணத்துல நாலு உயிர் சேதமாயிருக்கு. ஏன்னா இது தொடர்ந்து இந்த ஆயிட்டே இருக்கு. இது தவறான ஒரு விஷயம். இது வந்து திமுக அரசாங்கம் தான் இது இமீடியட்டாக அது ஸ்டாப் பண்ணணும். ஊக்குவிச்சுட்டு அவங்களே இது மாதிரி பண்ற ஒரு தவறான விஷயமா பார்க்கணும். இதே மாதிரி தொடர்ந்தா கண்டிப்பா எங்க தேமுதிக சார்பாகவும் அதிமுக சார்பாகவும் மிகப்பெரிய போராட்டம் இருக்கும் நான் சொல்றேன்.
தமிழகத்துல ஒரு என்கவுண்டர் நடந்திருக்குது.
அரசு
என்கவுண்டர் பண்ணிருக்கிறாங்க ஒரு ரவுடிய. தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா ஒரு கட்சி, மிகப்பெரிய கட்சியின் தலைவர் இன்னைக்கு தேசிய லெவல்ல ஒருத்தர் ஆம்ஸ்ட்ராங் இருந்தார். அது சிஎம் தொகுதி, கொளத்தூர் தொகுதி, அங்கேயே அவரை வந்து வெட்டி சாய்ச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரு வெட்டப்பட்ட இடத்துல இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தான் போலீஸ் ஸ்டேஷனுமே இருக்கு. அதனால அந்த ஏரியா chennai யில தான் பழக்கப்பட்ட ஏரியா, நிறைய வாட்டி அங்க போயிருக்கேன். இது அந்த மாதிரி ஒரு விஷயம் அங்க நடக்கும்னு யாரும் கனவுல கூட நினைச்சுப்பாங்க, சாதாரண ஆளு. ஆனா ஒரு கட்சி தலைவருக்கு இந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது நிச்சயமே tamilnadu முழுவதுமே சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப கேள்விக்குறியான நிலைமையில தான் இருக்கு. அதை உடனடியாக மாத்தி இருந்தாதான் இன்னைக்கு இருக்க tamilnadu மக்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ் சூழ்நிலையில இருப்பாங்க.
இது மத்திய அரசுல இருந்து பட்டாசு விபத்து நடந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நிதி வந்து கொடுக்கறது வந்து வலியுறுத்துறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குதா?
கண்டிப்பா. ஏன்னா இப்ப உதவி மக்களுக்கு கொடுக்கறது எந்தெந்த வியூக வழிகள் இருக்கு, எல்லா வழிகளையுமே நாங்க வலியுறுத்துறதுக்கு எங்களுக்கு எல்லாம் முடிஞ்சது எல்லா வழியும் பண்றோம். இன்னைக்கு நாங்க வந்து இந்த அரசாங்க பள்ளியில எங்களால மு- முடிஞ்ச உதவியை நீங்க நாங்க எங்களுக்கு அங்க சொந்த பணத்துல நாங்க மக்களுக்கு செஞ்சுட்டு இருக்கோம்.